வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். புதிய கருத்து கணிப்பு முக்கிய தகவல், அதிர்ச்சியில் ஸ்டாலின். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. ஏனதான் நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்னதாக பல விதமான கருத்து கணிப்புகள் ஒன்றொன்றாக வெளியாகி திமுக அவ்வளோ இடம் இவ்வளோ இடம் வெற்றி பெறும் என்று சொல்லி கொண்டிருந்தாலும் கூட தேர்தல் முடிந்து கிட்டத்தட்ட பல நாட்களாக ஆகி கொண்டிருக்கிறது. இன்னும் கூட நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளோ தொகுதிகளை எவ்வளோ சதவீதத்தை ஒரு கருத்து கணிப்பாக வெளியிடும் என்று கூட வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஊடகத்தலங்களும் வெளியிடாததுக்கு காரணம் என்னவென்றால் இளம் தலைமுறையினர்கள் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள் என்றும் தகவல்கள் என்பது அரசியல் வட்டாரங்களிலும் நம்மளுடைய பொதுமக்கள்களும் பேச்சுக்கள் மூலமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்றும் பார்க்கப்படுகிறது. அதற்கான காரணம் என்னவென்றால் திமுக ஆட்சியை பிடிக்கவில்லாதன் காரணமாகத்தான், அதற்கு முற்றுப்புள்ளி வைக்குவதற்கு காரணமாகத்தான் வாக்குகள் செலுத்தியிருக்கிறார்கள். ஏனென்றால் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட மூன்றாண்டுகால சாதனையை சொல்லி தற்பொழுது விளம்பரம் செய்து கொண்டிருக்கும் எந்த ஒரு சூழலில் அவர்கள் நிறைவேற்றாத வாக்குறுதிகள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் இருக்கிறது. எந்த ஒரு சூழலில் அனைத்தையும் நிறைவேற்றி விட்டோம், நூறுக்கு நூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் என்று மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படி சொல்லி கொண்டிருக்கிறார் என்று கூறி மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வலையில் வாக்குகளை செலுத்தியதாகவும், மேலும் குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என்று சொல்லிவிட்டு தகுதியானவர்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் என்று திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்து பார்த்து காசுகளை கொடுத்ததாகவும், தற்பொழுது அதன் நோக்கத்தில்தான் அனைவரும் திமுக அரசுக்கு எதிராக வாக்குகளை செலுத்தியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இந்த ஒரு தேர்தல் முடிவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் ஒரு வாக்கு சதவீதத்தை குறைக்கும் குறைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம அதை வந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளும் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.